ABS SOLAR TECH இணைந்துள்ள விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம தருமபுரி மாவட்டம் தென்கரை கோட்டை அருகில் வந்து பார்த்திங்கன்னா கோபிச்செட்டின்ற பா கோபிச்செட்டிப்பாளையன்ற ஏரியாவுக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா சோலார் பண்ணியிருக்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா போர்வெல் வந்து டோட்டலாக ஒரு எழுநூற்றி எண்பது அடி போட்டிருக்காங்க. நமக்கு வந்து கஸ்டமர் வந்து சொன்ன ரெக்குவயர்மெண்ட் என்னென்னா, நான் ஃப்யூச்சருக்கு வந்து வேணால் போர் இறக்கிக்குவேன் அந்த ஆழத்துக்கு, எனக்கு இப்போதைக்கு ஒரு ஐநூறு அடிக்கு மட்டும் இறக்கி கொடுங்க அப்படின்னு கேட்டார். அதனால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஐநூறு அடி இறக்கி கொடுத்துருக்கோம். முப்பத்தேழு ஸ்டேஜ் போட்டிருக்கிறோம். போர்வெல் வந்து எழுநூற்றம்பது அடி வேலை செய்கிற மாதிரி மோட்டார் போட்டிருக்கிறோம். நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் முத முத பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கம் இருக்கிற பெல் ஐக்கனை தட்டிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். விவசாய சம்மந்தப்பட்டமான அனைத்து போர்வெல் அண்ட் ஓப்பன் வெல் அனைத்து இதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சோலார் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். அதுவும் இல்லாமல் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு, அதாவது கரண்ட்டே இல்லாத வீட்டுங்களுக்கு கூட நம்ம வந்து சோலாரில் வந்து லைட்டு, ஃபேனு எல்லாமே, ஃப்ரிட்ஜு முதற்கொண்டு எல்லாமே ஓடுற மாதிரியும் நம்ம சோலார் பண்ணிகிட்ருக்குறோம். ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணிகிட்ருக்கோம். சவுத் இந்தியா ஃபுல்லாகவே நம்ம பண்ணிகிட்ருக்குறோம். வேணுன்றவங்க தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப லோயஸ்ட் ப்ரைஸ், பெஸ்ட்டு ப்ரைஸில் நம்ம அமைச்சு கொடுக்கலாம். நம்ம யூடிஎல்லோட தருமபுரி டிஸ்ட்ரிபியூட்டர் பாயிண்ட் எடுத்து பண்ணிகிட்ருக்குறோம். ஆல்ரெடி நம்ம ஒரு இருபது டீலருக்கு வந்து நம்ம மெட்டீரியல் சப்ளையும் கொடுத்துட்ருக்குறோம். நம்ம விவசாயிகளுக்கு சொல்கிற நம்ம முதன்மையான வேண்டுகோள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சோலார் எந்த வகையில் நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா, பட்டா செட்டாக இல்லாதவங்க, கிணத்துல பிரச்சனை இருக்கிறவங்க, கூட்டு பிரச்சனை இருக்கிறவங்க, இவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா சோலார் ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதுவும் இல்லாமல் இந்த கரண்ட்டு விஷயத்தில் கொஞ்சம் தடுமாற்றம் இருக்கிறவங்க, என்னென்னா கரண்ட்டு வாங்க முடியல, நமக்கு கம்பம் போட சொல்கிறாங்க, அதுக்கு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் கேட்குறாங்க, அப்போ நம்ம சோலாருக்கு போகலாமா? தாராளமாக நீங்கள் சோலாருக்கு போகலாம். சோலார் போட்டுட்டீங்க அப்படின்னா இபி ஃப்ரீ இபிக்கும் நீங்கள் அப்ளை பண்ணி விடலாம். ஒரு ten years before E free E B வந்துச்சுனாலும் இந்த சோலார் நாங்களே ரிட்டனும் அன்றைக்கி என்ன வேல்யூவோ பார்த்து எடுத்துக்கவும் செய்வோம். இல்லை உங்களுக்கு பக்கம் தெரிஞ்சவங்க யாருக்காவது மாற்றி கொடுக்க சொன்னாலும் டென் இயர்ஸ் ஆஃப்டர் கூட நாங்கள் வந்து இதை மாற்றி கொடுப்போம். அதுவும் இல்லாமல் விவசாயிகளுக்கு ஒரு சின்ன விழிப்புணர்வு என்னென்னா, பிஎல்டிசி மோட்டார்னு சொல்லிட்டு இந்த சைனா மேக்கடு மோட்டார் போட்டுட்டு அதுக்கு எதுவும் சர்வீஸ் பண்ண முடியாமல் தவிச்சிட்ருக்காதீங்க. அப்போ சோலார் ஃபெயிலியர்ன்ற இடத்துக்கும் வந்துடாதீங்க. சோலார் ரொம்ப ரொம்ப பயனுள்ளது. இந்த சோலார் மோட்டார் வந்து பார்த்திங்கன்னா நம்ம போகிறது pure A C motor, C R I, Texmo, Taro, எந்த மோட்டார் வேணால் போட்டுக்கலாம். அதனால் விவசாயிகள் முடிஞ்ச அளவுக்கு பயம் இல்லாமல் விவசாயத்துக்கு முடிஞ்ச அளவுக்கு நாங்களும் ஹெல்ப் பண்ணுறோம். முடிஞ்ச அளவுக்கு எங்களால் என்ன கம்மி பட்ஜெட் பண்ணி தர முடியுமோ பெஸ்ட் அண்ட் பெஸ்ட்டு ப்ரைஸில் நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். நம்ம சேனல் பார்க்குற விவசாயிங்களோ இல்லை வேறு விவசாயம் சம்மந்தமாக நம்ம எதுவும் பண்ண போகிறதெல்லாம் இருந்தாலும் உங்களுக்கு தெரிஞ்ச விவசாயிகளுக்கு ஏதோ ஒரு ஹெல்ப்பாக இருக்கும்ல, இதை ஷேர் பண்ணி விடுங்க. தெரிஞ்சவங்களுக்கு நம்ம சேனலை வந்து தெரியப்படுத்துங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்மளும் விவசாயத்துக்காக போராடுவோம். ஏன்னா நம்ம நாட்டினோட முதுகெலும்பே வந்து பார்த்திங்கன்னா விவசாயம்தான். அதனால் முடிஞ்ச அளவுக்கு எங்களால் முடிஞ்ச அளவுக்கு ABS SOLAR TECH சார்பாக நிறைய விவசாயத்துக்காக நாங்களும் ஹெல்ப் பண்ணிகிட்ருக்குறோம். அதனால் வேணுன்றவங்க தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். பெஸ்ட்டு ப்ரைஸில் அமைச்சு கொடுக்கலாம். பாருங்கள், ஜிஐ ஸ்டாண்டு எல்லாமே பக்காவான ஒர்க்கு மெட்டீரியல் எல்லாமே குவாலிட்டியானது. நம்ம இருபத்தஞ்சி வருஷம் பேனலுக்கு வந்து வாரண்டியும் கொடுக்குறோம். மோட்டருக்கு வந்து ரெண்டு வருஷம் வாரண்ட்டி, சிஆர்ஐக்கு ரெண்டு வருஷம், டெக்ஸ்மோக்கு ஒரு வருஷம். அந்த கம்பெனி என்ன வாரண்ட்டி கொடுக்குதோ அந்த வாரண்ட்டி நம்ம ப்ரொவைட் பண்ணி கொடுக்குறோம். பாருங்கள், டைம் வந்து பார்த்திங்கன்னா இப்போது ஃபைவ் ஓ கிளாக் ஆக போகுது. அதாவது நாலே முக்கால். இந்த நாலே முக்கால் கூட நல்ல ஈல்டு போரில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஈல்டு இருக்குது. அதனால் தண்ணி வந்து நல்லா வாரி கொட்டுதுங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஓப்பனில் எல்லாத்துக்குமே டூ ஹெச்பியிலிருந்து பத்து பன்னெண்டு ஹெச்பி வரைக்கும், ஆற்று பாசனத்துக்கு இருபது ஹெச்பி வரைக்குமே நம்ம சோலார் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். வேணுன்றவங்க தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.